வர 2026ல tvk தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்றாங்க.
சொல்லு.
சோஷியல் மீடியாவில் கண்டிப்பாக ஆட்சி அமைக்கும். இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி தான் ஆட்சி அமைக்கும்.
ஆமா,
சோஷியல் மீடியாவின் முதலமைச்சருங்க அவர். அதே மாதிரி இன்னொன்று சொல்லிக்கிறேன், இதெல்லாம் புது தொடப்பங்க.
அவங்க கட்சிக்காரனை கூட்டின்னு வந்து tvk பத்தி தப்பா பேச வைக்கிறாங்களா?
டிவிகேல இருந்து டிவி
கட்டமைப்பே இருக்காது சொல்றேங்க. இப்போ வரைக்கும் போஸ்டிங் ஏன் போடல? பதில் அதுக்கு மட்டும் சொல்லுங்க.
தொடர்ச்சியா உங்க வீடியோக்குள்ள தமிழகத்தின் மாபெரும் கட்சியான tvk பத்தி வன்மையா பேசுறீங்க, ரொம்ப கேவலமா பேசுறீங்க.
இல்ல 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 கொஸ்டினே தப்பாச்சே.
எதனால, என்ன பிரச்சனை உங்களுக்கு tvk என்ன பிரச்சனை?
இல்ல கொஸ்டினே தப்பு, கொஸ்டினே தப்பு.
வன்மையாக கண்டிக்கிறேன்.
இது இதுனா தமிழகத்தின் மாபெரும் கட்சி
ஆமா, இன்னைக்கு
எவ்வளோ
கலாய்க்கிற மாதிரி இருக்க, எவ்வளவு பெருசு?
ஒட்டுமொத்த இளைஞர்களும் ஒரே கட்சியில இருக்காங்கன்னா அது tvk தான்.
யாரு?
நாங்களும் இளைஞர் தான், நாங்கள் இல்லையே.
நாங்க இல்லையே.
நான் உங்க இளைஞர் உங்க சொல்லவே இல்லையே.
நீங்க
வர 2026ல tvk தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்றாங்க. இது மக்களுடைய கருத்து. நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல, மக்கள் கருத்து இல்லையே அது.
மக்கள் கருத்து அது
உங்கள் கருத்து, விஜய் கட்சியோட கருத்து, விஜய் ரசிகர்களின் கருத்து.
விஜய் ரசிகர்கள் கருத்து. ஆமா, மக்கள் கருத்து 2026 தான் தெரியும்.
இல்ல, அனைத்து மக்களுடைய கருத்து வந்து 2026ல tvk தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்றாங்க.
அப்ப பாருங்க. சரி, அப்ப என்ன பண்ணுங்க?
ஆட்சி அமைக்கும்.
அப்ப இப்பயே ஆயிடு சொல்லு, ஆட்சி அமைக்க சொல்லு.
சோஷியல் மீடியாவில் கண்டிப்பாக ஆட்சி அமைக்கும். இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி தான் ஆட்சி அமைக்கும்.
ஆமா ஆமா,
விஜய் ஆட்சி அமைக்கணும்னா ஓட்டு வந்து எங்கே நடத்தணும்னா ரோட்டில் நடத்தக்கூடாது, ஸ்கூலில் நடத்தக்கூடாது, சோஷியல் மீடியாவில் நடத்தணும்.
சோசியல் மீடியால.
இன்ஸ்டாகிராமில் வந்து ஓட்டு போட வைக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிற ஃபாலோவர்ஸ்க்கு கண்டிப்பாக ஆட்சி அமைச்சிடலாம். லோக்கல் ஃபீல்டுலலாம் சத்தியமாக முடியாதுங்க, வாய்ப்பில்லை.
அப்ப அவங்க ஃபேஸ்புக் அரசியல் பண்றாங்கன்றீங்களா?
ஆமா, சோசியல் மீடியா அரசியலுங்க.
இன்ஸ்டாகிராம் அரசியலும் பண்ணுறாரு, சோஷியல் மீடியாவின் முதலமைச்சருங்க அவர். ஏங்க ஒரு ஒருத்தனா 40-50 ஃபேக் ஐடி வச்சுக்கிறாங்க. 0 ஃபாலோவர், 0 ஃபாலோவிங், 0 போஸ்ட்டுங்க. இவனுக்கெல்லாம் ஓட்டு உரிமை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க போறாரு.
கண்டிப்பா அவங்களுக்கு ஓட்டு.
ஏங்க அதே மாதிரி இன்னொன்று சொல்லிக்கிறேன், இதெல்லாம் புது தொடப்பங்க.
ஆமா, நல்லா பெருக்கம்.
கொஞ்ச நாள் பெருக்குவானுங்க, பெருக்கி பெருக்கி. ஏன் dmkல யாருன்னா பெருக்குறாங்களா பார்த்தீங்களா? அப்படி ஏடிஎம்கேல பெருக்குறானுங்களா? ஏன்னா பெருக்கி டயர்ட் ஆயிட்டாங்க. ஸோ ஒரு எலெக்ஷன் வரைக்கும் பெருக்குவாங்க, அதுக்கப்புறமா இவனுங்களாம் டயர்ட் ஆயிடுவானுங்க.
ஆமா, ஃபீல்டு ஒர்க் பண்ண ஃபர்ஸ்ட் ஃபீல்டு
விடுங்க,
சமீப காலமா பாத்தீங்கன்னா டிவிக்குல இருந்து வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் அந்த கட்சியில இருந்து இழுத்துட்டு வந்து அந்த கட்சியை பத்தி ரொம்ப தப்பு தப்பா பேச வச்சு வீடியோ எடுத்து போடுறாங்க.
ஒர்க்கு. ஆ, யாரு?
இது வந்து எதிர்கட்சிகளுடைய சதி அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
டிவிகேலேருந்து கூட்டிட்டு வராங்களா? இது புரியல எனக்கு. அவங்க கட்சிக்காரனை கூட்டின்னு வந்து tvk பத்தி தப்பா பேச வைக்கிறாங்களா?
டிவிகேல இருந்தவங்களை கூட்டு வந்து வேற கட்சியில சேர்த்துட்டு tvk போய் தப்பு தப்பா சொல்ல சொல்றாங்க.
ஆ, அந்த மாதிரி வந்து யாரும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த கட்சியை பிடிக்கலன்னு சொல்லிட்டு தான் வந்து கட்டி கட்டி ஊற்றுவானுங்க.
கட்சி
கட்டமைப்பே இருக்காது சொல்றேங்க. இப்போ வரைக்கும் போஸ்டிங் ஏன் போடல? பதில் அதுக்கு மட்டும் சொல்லுங்க.
யாருக்கு போஸ்டிங் போடல?
போஸ்டிங் எல்லாம் யாருக்கு போட்டாங்க போஸ்டிங்கு?
ஏங்க, அந்த எலெக்ஷனுக்கு 1 இயர் இருக்குங்க, அதுக்குள்ள போஸ்டிங் போட்டுருவாங்க.
போஸ்ட் ஒன் இயர் இருக்குதா? எங்க இருக்குது ஒன் இயர்?
மாவட்ட எல்லாம் போட்டாங்களே,
மாவட்ட லெவலில் தான் போட்டாங்க. கீழே பகுதி எல்லாம் பகுதி வட்டம்லாம் எங்க போட்டாங்க?
அதெல்லாம் போட்டாங்க. நீங்க பாக்கல,
எங்க போட்டாங்க? அதான் போடவே இல்லை, போடவே இல்லை. ஏன் போடல தெரியுமா?
ஆள் இல்லை.
போட்டா அச்சுன்னு சாவானுங்க, ஆள் இல்லை வர. எங்க
நீங்க ரெண்டு பேரும் பண்றது போங்க அரசியல் பண்றீங்க.
என்ன போங்க அரசியல் பண்றான்?
நீங்க போங்க அரசியல் பண்றீங்க, ஒரு சில பட்சமா செயல்படுறீங்க.
எதுக்கு என்ன என்ன போங்க ஒருத்தர் சரி அட்டி.
ஏங்க டிவிகேக்கு ஒரே போட்டி தாங்க இருக்கு.
ஆமா, ஒரே போட்டி தான்.
எங்க சிஎஸ்கேங்க,
ஆமா
யாரு கூல்துறை கட்சியா?
கூல் சுரேஷ் கட்சி.
ஆமா,
அதெல்லாம் ஒரு கட்சியாங்க.
ஏங்க என்னங்க நீங்க கூல் சுரேஷ் சாரை பார்த்து அப்படி சொல்றீங்க?
ஆ
இவர் மோதணும்னா ஒன்றும் கூல் சுரேஷ் கிட்ட மோதணும், இல்லைன்னா கூல் சுரேஷை வேணா கூட வச்சுக்க சொல்லுங்க.
ஆமா
எங்க அண்ணன் கூல் சுரேஷ் தான் வந்து விஜய் பிளேஸை வந்து ஆக்குபை பண்ண போறாரு நெக்ஸ்ட்.
ஆமா, ஆல்ரெடி துப்பாக்கி எடுத்து குத்தாச்சு.
வர்ற 2026ல tvk கட்சி கண்டிப்பா மாபெரும் கட்சியா தமிழகத்துல இருக்கும். நிறைய ஓட்டு வாங்கி வாங்கி எந்த கட்சி ஆட்சி அமைக்கணுன்றதை tvk தான் தீர்மானிக்கும்.
ஆ
இது மக்களுடைய கருத்து.
அப்படியா? சரி, மக்கள் கருத்து இல்லைங்க, அது உங்க கருத்து.
மக்களுக்கு வாய்ப்பில்லை ராஜா. சிம்பிள்
அது
என் கருத்துல மக்கள் கருத்து.
சிம்பிள் வார்த்தை, வாய்ப்பில்லை ராஜா.
வாய்ப்பில்லை.
ஏங்க 10% ஓட்டு எடுக்குதா பாருங்க ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட் சொல்றீங்க விஜய் ஜெய் இல்ல விஜய் ஏம்பா இப்பயே யாரும் சேர்க்க மாட்றாங்கப்பா.
கூட்டணி இல்லாம நின்று சொல்லுங்க. ஏங்க எல்லாருமே கூட்டணியோட தான் நிக்கிறாங்க, நான் அதை தப்பு சொல்லல. ஃபர்ஸ்ட் அவங்க எவ்வளோ வச்சுட்டு இருக்காங்கன்றதை ப்ரூவ் பண்ணணும்.
பவரை காட்டுங்க.
எவ்வளவு வச்சுட்டு இருக்காங்கன்னா
எவ்வளோ ஓட் ஷேர் வச்சுட்டு இருக்கு
ஏங்க நீங்க அவரு பர்சனல் வலிக்காதீங்க, அதெல்லாம் அங்க பேச மாட்டேன் நான்.
இல்லைங்க, நீங்க மொத்தம் மொத்தம் பேசுறீங்க.
அவர் வச்சுன்னு எனக்கு தேவையில்லாத கதை, அதெல்லாம் தேவை.
எவ்வளவு வச்சுட்டு இருக்காங்க அது உங்க பர்சனல், நீங்க அதை பேசாதீங்க.
நீங்க ஏன் இப்படி இழுத்து விடுறீங்க நாக்க? அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத கதை. ஓட் ஷேர் எவ்வளோ வச்சுட்டு இருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் ஒண்டி தனிச்சு நின்று எவ்வளோ ஓட்டு வாங்குறீங்கன்றதை பாருங்க.
ஆமா நில்லு.
அப்புறமா நீங்க கூட்டணி வச்சுக்கோங்க, நான் வேணான்னு சொல்லுவேன். உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன்.
ஏங்க, இன்னைக்கு வரைக்கும் tvk வந்து நான் தனியா தான் நிப்பேன்னு சொல்லிட்டு இருக்கேங்க.
இப்போ
tvk
ஏங்க தனியா
கூட தனியாளா தான் நின்று இருக்காரு. ஃபேமிலியில இருக்கிறவங்களாம் ஊர்ல இருக்காங்க, வைஃப் பசங்களாம் ஊர்ல இருக்காங்க.
ஊர்ல இருக்கிறாங்க. ஆமா தனியா தான் நின்னு இருக்காரு.
அவர் தனியாளா தான் நின்று இருக்காரு.
tvk கூட கூட்டணி வைக்கிறதுக்கு இன்னைக்கு பல கட்சிகள் போட்டி போடுது.
எந்த எந்த கட்சி?
யார் கூட?
tvk கூட கூட்டணி வைக்கிறதுக்கு இன்னைக்கு பல கட்சிகள், அதாவது 50-60 வருஷம் ஆண்ட கட்சிகளே கூட்டணி போட்டி போடுது.
ஒரே ஒரு கட்சி, ஒரே ஒரு கட்சி.
ஒரு கட்சி வந்து அவர் கூட போய் சேர்ந்ததை சொல்லுங்க.
போ சொல்லுங்க, நான் தான் முதலமைச்சர், வாங்க என் கூட சேர்ந்துன்னு சொல்லுங்க, போ சொல்லுங்க, பார்க்கணும்.
ஏங்க ஏடிஎம்கே வந்து அவரை கூப்பிடுவோம், கூப்பிடாம இருக்காது. ஏன்னா ஏடிஎம்கே மெயின் சாப்பாடு, டிவிகேன்றது ஒரு சைட் டிஷ்ஷு, மற்ற கட்சிகளும் ஒரு சைட் டிஷ்ஷு சேர்த்துப்பாங்க.
ஆமா
கூட வா வரதா தான் வா சேர்த்துக்கிறேன்னு எடுத்து போட்டு சாப்பிட்டு போயின்னுருவாங்க. இவர் வருங்கால முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லியிருக்காருல, அதே ஸ்டாண்டில் இவர் நிற்கணும்.
அவரே சொல்லிக்கினாரு. ஆமா
அதே சால் தான் நிக்கிறாரு, அதே சால் தான்
நிக்கட்டுமே, பார்க்குறோம் நாங்கள்.
எங்க நிக்கிறாருங்க?
நிக்கிறாரு.
அதிமுக கூட்டணியிலே இவர் சேர்ந்தாலும் நான் தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டு இவர் சேர்ந்தா நான் அவரை பாராட்டுறேன்.
இந்த அதே மாதிரி இங்க பாருங்க, இந்த பாடலை பாடியவர் உங்கள் விஜய் மாதிரி. என்னது?
மாண்பு ஆச்சு
இல்லப்பா, மக்களின் முதல்வர் உங்கள் விஜய்.
மக்களின் முதல்வர்
என்ன எல்லாத்துலயும் உங்கள் விஜய், படத்துலயும் அப்படித்தான், இங்கே மாவி மூவே மாவி.
மாவி மாவி மூவே மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் எம்பி.
வர 2026ல ஒரு மாபெரும் கட்சி எங்களோட கூட்டணி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாபெரும் கட்சி வந்து விஜய் கட்சி டிவிகேன்றாங்க.
அண்ணா என் பாடி.
நீங்க என்ன சொல்றீங்க?
நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை தலைவா, நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் அவன் கொள்கை என்னன்னு ஃபர்ஸ்ட் முதல்ல விளக்க சொல்லுங்க. கொள்கை விளக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். கொள்கையும் தெரியாது, ஒரு இடமும் தெரியாது, அப்புறம் எது கட்சி வச்சு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க என்ன கொள்கை இருக்குது?
யாருக்குங்க கொள்கை இல்லைன்றீங்க?
என்ன கொள்கை இருக்குன்னு கேட்கறேன் நான். ஒரு கொள்கையும் கிடையாது.
tvk என்ன நீங்க கொள்கை இல்லைன்றீங்க?
என்ன கொள்கை இருக்குது?
என்ன கொள்கை இல்ல?
அசிங்கமா திட்டுறதுதான் கொள்கை. அசிங்கமா திட்டுறதுதான் கொள்கை.
யார் அசிங்கமா திட்டுறாங்க?
அரசியல் ரீதியா எல்லாரும் தான் திட்டுறானுங்க.
இப்ப உங்களை திட்டா நீங்க சும்மா இருப்பீங்களா?
விஜய் எங்க பைத்தியக்காரங்க திட்டி தான் போறானுங்க, திட்டி தான் போறானுங்க. கமெண்ட்லாம் பாக்குறேன், ஏகப்பட்ட திட்டி தானே இருக்காங்க. நாங்கள் ரிப்ளை பண்றோமா? பண்ண மாட்டோம். ஏன்னா பொதுமக்களுக்கு தெரியும் உனக்கு எப்படி எப்பாற்பட்டவனு சொல்லிட்டு. ஆனால் கம்முன்னு விட்டு தட்டி விட்டு போயினே இருப்போம் தலைவா.
இது கட்சியே கிடையாது. இது சோஷியல் மீடியா கட்சி. இது அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அது வந்து நீங்க 2026ல அவங்க நாங்க கட்சி தான் ப்ரூவ் பண்ணுவாங்க. விடுங்க, நீங்க நம்ம இப்ப பேசலாம், 1000 பேசலாம்.
ப்ரூவ் பண்ணும் போதே
2026ல நாங்க எவ்வளவு பெரிய கட்சி அப்படின்னு tvk prove பண்ணுவாங்க. கண்டிப்பா ப்ரூவ் பண்ணுவாங்க.
இவ்வளோ இவ்வளோ பெருசா, இவ்வளோ பெருசா இந்த
எவ்வளவு பெரிய கட்சி நாங்க ப்ரூவ் பண்ணுவாங்க. இப்போ உங்களை எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 200 ரூபாய்க்கு பேசுறீங்கன்னு சொல்லி கலாய்க்கிறாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
அந்த 200 ரூபாய் என்கிட்ட கொடுங்க, நான் பேசுறேன். 200 ரூபா கொடுக்காம பேசக்கூடாது தலைவா.
இல்ல 200 ரூபா வாங்கிட்டு பேசுறீங்க, 200 ரூபாய்க்கு இவ்வளவு பேசக்கூடாதுன்றாங்க.
200 ரூபா கொடுக்காம பேசக்கூடாது தலைவா.
அப்ப நீங்க 200 ரூபாய்க்கு பேசுற குரூப்பா அப்படிதான் சொல்றாங்க.
200 ரூபாய்க்கு நாங்க பேசுறோம். அவனுக்கு சொல்லு சொல்லு போங்க. நாங்க வாங்கவே இல்லையா?
இல்ல வாங்கிட்டீங்கன்றாங்களே.
எங்க வாங்கினோம்?
நிறைய நிறைய வாங்கிட்டீங்களா?
வாங்கவே இல்லையே.
நிறைய வாங்கிட்டீங்களா?
நியாயமா அவர் நிறைய
இல்ல ஒரு தலை பட்சமா சொம்படிக்கிறீங்கன்றாங்க.
நியாயமா பேசுறோம். அவங்க ஏன் dmk பத்தி ஏன் பேசினுக்கிறானுங்க அவனுங்க?
யாரு? அவங்க dmk பத்தி பேசல, dmk தான் அவங்கள பத்தி பேசுறாங்க.
யாரு யார் யார் பேசுனா? dmk யார் பேசுனா?
எல்லாரும் தான் பேசுறாங்க.
யாரு யார் யார் பேசுனா?
dmk எல்லாரும் தான் பேசுறாங்க.
யார் யார் பேசுனா?
எல்லாரும் பேசுறாங்க. கட்சியில இருக்க எல்லாரும் பேசுறாங்க.
எங்க பேர் சொல்லுங்க.
dmk அப்படின்றது ஒரு வளர்ந்த ஆலமரங்க. இது வந்து ஒரு குழந்தை. ஒரு குழந்தைய பார்த்து நீங்க dmk பயப்படுதுன்னு சொல்றாங்க.
குழந்தை தெரியுதுல, நீங்களே சொல்லிட்டீங்க. இப்படிங்க.